வணக்கம். இப்போ நம்ம திருத்தணி இருக்கிறோம். திருத்தணியில் பதினாறு வார்டு ஜோதியினுடைய கவுன்சிலர், முன்னாள் கவுன்சிலர் திரு கோ தைரியம். இவர் வந்து பார்த்தீங்கன்னா முன்னாள் நான்கு முறை கவுன்சிலர் இருந்தார். திருத்தணியில் மூத்த அரசியல்வாதி. இரண்டு முறை வந்து அவருடைய மனைவி எலிசபெத் தைரியமும் இரண்டு முறை இவரும் நான்கு முறை தொடர்ந்து இந்த ப- ஜோதி பகுதியை வெற்றி பெற்றார்கள். அதோடு மட்டுமல்லாமல் திருத்தணி முருகன் கோயிலுடைய அறங்காவலர் குழு உறுப்பினராக இருந்தார். திமுகவில் பட்டச்சேர் உட்பட பல்வேறு முக்கிய பதவி வகித்தார். இந்த திருத்தணி அரசியலிலே மூத்த தலைவர் என்ற ஒரு பெருமைக்குரியவர் திரு கோ தைரியம் அவர்கள். அவரிடம் நம்ம அவருடைய கடந்து வந்த பாதை குறித்தும் அவர் செய்த பணி குறித்தும் இப்போது நாம் அவரிடம் கேட்கலாம். ஐயா வணக்கம். நீங்கள் திருத்தணிலே பார்த்தீங்கன்னா நீங்கள் மூத்த அரசியல்வாதி நீங்கள் தான். கிட்டத்தட்ட ஒரு எண்பத்தஞ்சு வயசு ஒரு சீனியர் நீங்கள் தான். நான்கு முறை தொடர்ந்து ஜோதி நகரில் நீங்கள் கவுன்சிலராக வெற்றி பெற்றுக்கிறீங்க. அதோடு மட்டும் இல்லாமல் திருத்தணி முருகர் கோயிலில் அறங்காவலர் குழு உறுப்பினர் நீங்கள், திமுகவில் வட்டச்செயலாக வந்தீங்க. நீங்கள் எப்படி இந்த அரசியல் எப்படி வந்தீங்க, இந்த கவுன்சிலரான வாய்ப்புலாம் எப்படி இருக்கு, அது குறித்து உங்கள் உங்கள் பதிவு சொல்லுங்கள்.
நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்பதில் அறங்காவலர் குழுவில் மரியாதைக்குரிய ஆறுமுகம் அவர்கள் என்னை நியமனம் செய்தார்கள். அப்பொழுது அவர் மாவட்ட செயலாளர். அப்பொழுது டாக்டர் கலைஞர் அவர்கள் முதல்வராக இருக்கிறார். அந்த வேளையில் என்னை அறங்காவலர் குழுவில் ஒரு ஐந்து நபர்கள் நல்ல முறையில் உழைக்கக்கூடிய, கட்சிக்காக பாடுபடக்கூடிய நல்ல மனிதர்களை என்னோடு சேர்த்து அனுப்பினார். அப்பொழுது எம்எல்ஏவாக இருந்தவர் பொன் பொன்முருகன்
என்ன
பொ நடராசன் அவர்கள் பொன் நடராசன் அவர்கள் நான் அவர் தலைவராகவும், பாலசுப்ரமணிய நாயுடு மற்றும் பார்த்தசாரதி வக்கீல் மற்றும் துரைசாமி அம்மியார் குப்பத்தை சார்ந்தவர், நான் ஜோதி நகரில் தாழ்த்தப்பட்ட அர்ஜுன மக்கள் சேவைக்காக என்னை தேர்ந்தெடுத்து ஐந்து நபர்களை அவர்கள் நியமனம் செய்தார்கள். அந்த வேலையில் எங்கள் வேலைகளெல்லாம் சிறப்பாக இருந்தது. நாங்கள் முப்பத்தி மூன்று பேரை
பணி வேலை வேலை அமைச்சு முருகர் கோயிலில் பணி அமைச்சுக்கிறீங்க.
வேலையில் பணியில் அமைத்திருக்கிறோம். அந்த முப்பத்தி மூன்று பேரும் இன்று ரிட்டையர்ட் ஆகிவிட்டார்கள். அந்த வேலையில் எங்களுக்கு யாரும் எந்த விதமான ஒரு டீ காப்பி கூட நாங்கள் வாங்குவதில்லை.
நாங்கள் முதல்ல அவங்க இலவசமாகவே ஞாபகம் பேசிக்கிறேன்.
ஏன் என்றால் எங்கள் எங்களோடு வந்த அறங்காவலர் குழு தலைவர்கள் யாருமே ஒரு ஒரு காசு கூட ஆசைப்படாத மக்கள் அவர்கள். அவர்கள் அப்பேற்பட்டவர்கள். அங்கே சாப்பிட்டு விட்டால் கூட ஐந்து ரூபாய் நாங்கள் உண்டியல் போட சொல்லுவார், நாங்கள் போட்டுவிட்டு வந்து விடுவோம். அப்படியாக உழைத்து அதன் பிறகு கிளை பிரதிநிதியாகவும் வட்ட செயலாக பணியாற்றினேன். அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் நகர நகரமன்ற ஆட்சி நடைபெற்றது
திருத்தணி நகரமன்ற தேர்தல் நடைபெற்றது. அந்த தேர்தலில் நீங்கள் போட்டிட்டீங்க.
நடைபெற்றது. அந்த வேலையில் நாங்கள் வெற்றி பெற்று ரெண்டாயிரத்தி ஆறு வரைக்கும் நான் பத்து வருடங்கள் இங்கு பணியாற்றினேன்.
நீங்கள் கவுன்சிலர் இருந்தீங்க.
அந்த வே அந்த வேலையில் நான் செய்த பணிகள் ஒரு இருநூற்றி ஐம்பத்தி இரண்டு பேருக்கு வீட்டுமனை பட்டா கொடுத்திருக்கிறோம். அதனுடைய அதனுடைய சர்வே நம்பர் இருநூற்றி பத்தொன்பது பார் ஜோதி நகர், ஜோதி நகருக்கு மட்டும் கொடுத்தது. அதன் பிறகு ரெண்டாயிரத்தி ஆறில் என் துணைவியார் அவர்கள் அரங்கா அவர்கள் எலிசபெத் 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 தைரியம் அவர்கள் கவுன்சிலராக பணியாற்றினார்கள்.
எலிசபெத் தைரியம் அவர்கள் கவுன்சிலர் இருந்தாங்க. அவங்க என்ன பண்ணாங்க? அவங்க கவுன்சிலர் பேர்
அந்த வேலையில் அனைத்து இனத்தினருக்கும் சேர்த்து இருநூற்றி ஐம்பத்தி ரெண்டு பட்டாக்கள் அவர்கள் கொடுத்தார்கள். ஆக மொத்தம் ஐநூற்றி நான்கு பட்டாக்கள் எங்கள் மூலமாக பெறப்பட்டது.
உங்கள் மூலியமாக இந்த ஜோதிடர் பகுதி வழங்கப்பட்டது.
என் துணைவியார் மூலமாக ஒரு பள்ளிக்கூடம் கட்டப்பட்டது, யூனியன் பள்ளிக்கூடம். அது புதூரிலே கட்டப்பட்டது. அவர்கள் பேரிடையில் ஓவர் டேங்க் தண்ணி மக்களுக்கு சேவை செய்ய அந்த டேங்க் அமைத்து கொடுத்தோம். ஜோதி நகரிலும் புதூரிலும் மொத்தமாக மூன்று டேங்குகள் கட்டியிருக்கிறோம் நாங்கள். நான் சிஎஸ்ஐ பள்ளியினுடைய ஒரு பள்ளிக்கூடத்தை நான் பிஷப்பிடத்திலே நான் போராடி வாங்கி அந்த பள்ளிக்கூடத்தையும் கட்டி,
எந்த அது எந்த இடத்துல கட்டிறீங்க? அது எந்த ஏரியாவில் கட்டிங்க? ஜோதி நகர்லையா இல்லை ஜோதி நகர்ல ஒரு சிஎஸ்சி?
ஜோதி நகர், அது அம்மா கட்டினது புதூர் யூனியன் பள்ளிக்கூடம், ஜோதி நகர் அங்கே பள்ளிக்கூடம், அதை கட்டி முடித்தோம்.
நீங்கள் ஓ நீங்கள் கட்டுறது ஜோதி நகர் கட்டினது.
அந்த வேலையில் அப்படியாக வரும்போது மக்களுக்கு ஏதாயினும் ஒரு சேவை செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தோடு நான் நடந்து கொண்டேன். அந்த விதத்தில் நகராட்சியில் ஒரு ஐந்து பேருக்கு வேலை போட்டோம், நான் போட்டு கொடுத்திருக்கிறேன். இப்படியாக எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் கடந்து சென்று கொண்டே இருக்கிறோம்.
இந்த அரசியலில் வந்து நீங்கள் அந்த கவுன்சிலர் இந்த கவுன்சிலர் ஆகி இந்த பதிவெல்லாம் பணியெல்லாம் பண்ணிக்கிறீங்க.
ஆனால் அரசியல் என்னை ஆமாம் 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 பண்ணியிருக்கோம்.
இந்த நீங்கள் ரெண்டு பேர் சேர்ந்து இருந்தாண்டுகளில் இல்லை மகத்தான பணியெல்லாம் பண்ணிக்கிறீங்க. அப்படியே ஒரு நிமிஷம் இருங்க. அதை தாண்டி வந்து நீங்கள் வந்து இப்போ ஒரு ஒரு மூன்று ஆண்டுகளுக்கு முன்பாக வந்து சிறந்த மக்கள் சேவைக்காக குளோபல் யூனிவர்சிட்டி சார்பாக வந்து டாக்டர் கௌரவ டாக்டர் பட்டம் வாங்கிறீங்க. இந்த அளவுக்கு ஒரு திருத்தணி அரசியலில் ஒரு மூத்த விஷயம் பண்ணிருக்கீங்க. நீங்கள் திமுகவில் நீங்கள் நிறைய விஷயம் திமுக நிறைய வேலை பண்ணிருப்பீங்க, அதுதான் சிறையும் போயிருப்பீங்க. உங்கள் திமுக நீங்கள் கடந்து வந்த பாதைகள் திமுக நீங்கள் என்னென்ன பண்ணிக்கிறீங்க, உங்க சாதனைகள் செயல்படுது, அது குறித்து நீங்கள் சொல்லுங்க.
அதெல்லாம் ம் ஐயா, நான் திமுகவில் இணைந்த பிறகு நான் செய்த பணிகள், அதாகப்பட்டது திருத்தணி ஹாஸ்பிட்டல் அருகாமையிலிருந்து கீழாந்தூர் செல்லும் பாதை வரைக்கும் தார் சாலைகள் அமைத்து கொடுக்கப்பட்டது. ஜோதி நகர் உள்ளே சிமெண்ட் சாலைகள் அமைத்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. க கல்வெட்டுகள் போடப்பட்டது. இப்படியாக பல பணிகளை நாங்கள் செய்து வந்த காரணத்தினால் எங்களுக்கு ஒரு டாக்டர் பட்டம் அரசாங்கம்
இந்த யூனிவர்சிட்டி குளோபல் யூனிவர்சிட்டி சார்பாக வழங்கப்பட்டது.
குளோப் குளோபல் சார்பாக எனக்கு ஒரு சமூக சேவைக்காக ஒரு டாக்டர் பட்டம் கொடுக்கப்பட்டது. அந்த பட்டத்தை பெற்ற பிறகு அதன் பிறகு இன்னொரு
பீப்புள் ஃபார்ம் ஆஃப் இந்தியா சார்பாக ஒரு உங்கள் ஒரு சிறந்த சேவைக்கான அன்னை தெரசா விருது தான் நினைக்கிறேங்க.
சிறந்த இது அம்மா அன்னை தெரசா ஆ மறுபடியும் எனக்கு இன்னொரு கேடகம் கொடுக்கப்பட்டது.
ஆமாம், அன்னை தெரசா விருது, ஆமாம், அன்னை சிறந்த சேவை அன்னை தெரசா விருது தந்துருக்குறாங்க, உணவு தந்துருக்குறாங்க,
அந்த கேடகமும் அன்னை தெரசா அவர்களின் பெயரிலே நான் வாங்கியிருக்கிறேன்.
விருது வழங்கப்பட்டது. நீங்கள் இதெல்லாம் வாங்கியிருக்கீங்க. உங்களுடைய திமுக பணிகள்
இவைகளெல்லாம் வாங்கி நான் திமுகவில் செய்த பணிகள்
கட்சிக்காக நீ என்ன பண்ணிக்கிறீங்க? நம்ம கட்சி
கட்சிக்காகிலும் எத்தனை முறை சிறை சென்றேன் என்பது எனக்கு தெரியவில்லை. ஏனென்றால் அப்போது எனக்கு அறியாத வயசு. ஆகவே ரொம்ப துடிப்பாக செயல்படுவேன். அரசு அரசாங்கத்தில் எந்த போராட்டம் நடந்தாலும் கலந்து கொள்வேன். அந்த போராட்டங்களில் இருந்து என்னை அரெஸ்ட் பண்ணுவார்கள். மறுபடியும் நைட்டில் வந்து அரெஸ்ட் அரெஸ்ட் பண்ணிட்டு போயிடுவாங்க. மனைவி பிள்ளைகளை கூட பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு திமுகவுக்காக உழைத்தேன். உழைத்து உழைத்து அடிபட்டு உதப்பட்டு எத்தனையோ கஷ்டங்களை அனுபவித்து எத்தனையோ லட்சங்களை நாங்கள் செலவு செய்து திமுகவில் இருபது ஆண்டுகள் வெற்றி பெற்று ஒரே வார்டில் நானும் என் துணைவியார் அவர்களும் மாறி மாறி கவுன்சிலராக வந்தோம். அந்த பணியை கூட அவர்கள் நினைக்கவில்லை. இப்பொழுது என்னை கட்சியிலிருந்து அவர்கள் நீக்கிவிட்டார்களா இல்லையா என்பது எனக்கு தெரியாது. என்னை மற்ற கட்சிக்காரர்களை வந்து என்னை அனுசரித்து அன்போடு என்னை வழி நடத்துகிறார்கள். அவர்கள் அவர்களும் அவர்களைப் போல ஒரு மனிதர்கள் தான். அவர்கள் இவர்களுக்கு இருக்கும் எண்ணம் அவர்களுக்கு இல்லை என்று எனக்கு புரிந்துவிட்டது. ஆகவே அந்த புரிதலை நான் உணர்ந்து அந்த கட்சியிலிருந்து நீங்கி இப்பொழுது வெளியே நிற்கிறேன்.
தற்போது அதிமுக வந்துக்கிறீங்க, அதிமுக எந்திருக்கிறீங்க.
இதற்கு அதிமுக அதிமுகவுக்கு வந்திருக்கிறோம்.
இப்போ வந்து மீண்டும் நீங்கள் கவுன்சிலர் போட்டுட்டீங்களா?
அந்த
மீண்டும் அந்த தேர்தலில் கவுன்சிலர் தொகுதியில் போட்டி வாய்ப்பு இருக்குதா?
இல்லை இல்லை மறுபடியும் எந்த எண்ணமும் எங்களுக்கு இல்லை.
தேர்தல் போட்டி ம்
வருகிற இளைஞர்களுக்கு வழிவிட்டு நாங்கள் ஒதுங்கிக் கொள்வதாக நினைக்கிறோம். அந்த வாய்ப்பினை கொடுத்தாங்களே அவங்களுக்கு எனக்கு ஓட்டு போட்டவங்களுக்கு நான் ஓட்டு போட்டு மக்களை தேர்ந்தெடுக்கணும். அந்த எண்ணத்தோடு தான் இந்த காரியங்களெல்லாம் செய்து வரோம். நான் இருபத்தோரு முறை நைட்டில் அரெஸ்ட் ஆகியிருக்கேன். ஏழு முறை சிறை சென்றிருக்கிறேன். பதினஞ்சு நாள் இருபது நாள் அப்படியாக எங்கெங்கே எட்டுன்னு போவோம். ஆவடி எது
Vellore jail, Tirupati jail, Chengalpattu jail, Thorapadi jail,
Thorapadi Thorapadi jail தான் அதிகமாக நாங்கள் சிறை சென்ற இடம். அதன் பிறகு சென்னை சென்ட்ரல், இப்பொழுது கட்டியிருக்கின்ற புயல், இவைகளுக்கெல்லாம் சென்றிருக்கிறேன்.
central jail, புயல்.
இப்படியாக உழைத்து உழைத்து நாங்கள் இன்று எனக்கு வயது எண்பத்தி மூன்று வயதாகிறது. இந்த வயதிலும் நான் யாரையும் குறை சொல்ல விரும்பவில்லை. ஏனென்றால் அவர்கள் என் மீது காட்டின அக்கறையை குறைகின்ற பொழுது நான் நேர்மையாகவே அதை தெரிந்து கொண்டேன். அவர்களிடத்தில் புரிந்து கொண்டேன். அவர்களிடத்தில் இருக்கிறதை அறிந்து கொண்டேன். இப்படியாக என் காலத்தில் கட்டாயத்திலே நான் ஜோதி நகரிலே இன்னும் கூட என் பணி சிறக்க வேண்டும் என்பதுதான். இந்த ஐநூற்றி நான்கு பேருக்கு நாங்கள் வீட்டு மனை கொடுத்தோம் என்றால் இதுவரைக்கும் எந்த திரு டவுனில் இருக்கிற கவுன்சிலருங்க யாரும் வீட்டு மனை கொடுத்த மாதிரி நான் எனக்கு தெரியாது. ஆகவே இதை மக்கள் எல்லாம் புரிந்து கொண்டு வருகின்ற காலங்களிலே எப்படி யாருக்கு வாக்களிக்க வேண்டும் என்பதை நீங்கள் நன்றாக உணர்ந்து வாக்களித்து அனைவரையும் வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஐயா, இது கேட்டீங்க லாஸ்ட்டாக உங்களால் மறக்க முடியாத சார், நீங்கள் இந்த எண்பது வருஷத்தில் உங்களால் ஒரு கட்சியில் வந்து மறக்க முடியாத தலைவர் கூட பேசியிருப்பீங்க, மறக்க முடியாத சம்பவம், கலைஞரோ ஸ்டாலினோ இல்லை முக்கியமான லீடர் வைகோவோ இல்லை ஒரு முக்கியமான சம்பவம் வாழ்க்கையில் வந்திருக்கும். ஒரு பெரிய லீடர் கூட நீங்கள் மகிழ்ச்சியாக ஒரு நெருக்கமான தொந்தரவு இருக்கும் வாழ்க்கையில். அந்த தருணத்தை ஏதாவது சொல்லுங்கள். உங்கள் முக்கிய வாழ்க்கையில் நல்ல ஒரு முக்கிய சம்பவம்.
மு முக்கியமாக என் என் வாழ்க்கையிலே முக்கியமாக நடந்த சம்பவம், ஸ்டாலின் முதலமைச்சராக இருக்கின்றார். அவர் என்னை நேர்காணலுக்கு அழைத்தார். அப்பொழுது என்னை நேர்காணலில் நேர்காணல் தான் வார்டுகளை பற்றி, ஆமாம் வார்டு கவுன்சிலர்கள் குறையை பற்றி ஒரு அஞ்சு பேர் ஆறு பேர் தேர்ந்தெடுப்பாங்க.
நேர்காணல் எதுக்காக நேர்காணல்? ஏன்னா ஏன் வார்டு கவுன்சில் அதுக்காக நேர்காணல். ஆ, அஞ்சு பேர். ஓ, நீங்களும் ஒரு கமிட்டி.
அந்த அஞ்சு பேரில் நான் ஒருவன்.
ஆ,
அப்பொழுது அந்த நேர்காணலில் நான் சொல்ல வேண்டியவைகளை சொல்லி, இப்படியெல்லாம் இருக்கிறது, நகர செயலாளர்கள் ஒழுங்காக நடக்கவில்லை மற்றும் திருத்தணியை பாதுகாக்க ஒரு நல்ல பட்டதாரி வர வேண்டும் என்று நான் அவர்களிடத்திலே கேட்டேன். முறை தொடர்ந்து நானும் என் துணையாரும் வெற்றி பெற்று இந்த சமுதாயத்திற்கு வேண்டிய பணிகளை சீரும் சிறப்பமாக செய்ய வேண்டும் என்பதை நாங்கள் நினைத்து எங்களுடைய மனதிலே அதை கொண்டு எங்களுடைய ஜபத்திலும் நாங்கள் தாங்கி கொண்டு வருகிறோம். ஆகவே நல்லதோர் ஆட்சி அமைய வேண்டும், நல்லதோர் மக்கள் அவர்களை தேர்ந்தெடுக்க வேண்டும்.
நல்லா தேர்ந்தெடுக்க வேண்டும்.
பணி பணியாற்றுகின்றவர்களை தேர்ந்தெடுக்க வேண்டும். இப்படியாக எத்தனையோ கலவுகள், எத்தனையோ மா மா இப்படி பார்த்தா திருடு, அப்படி பார்த்தா திருடு, அங்கே பார்த்தா கொள்ளை, விபச்சாரம், இப்படி அனைத்தையும் இந்த வயதில் பார்த்து எல்லாத்தையும் சலித்து விட்டேன். ஆகவே உங்கள் அனைவருக்கும் என் நன்றி கலந்த வண வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டில் ஜோதி நகரில் பிறந்தேன். அந்த வேலையில் என் தகப்பனார் ஒரு கூலி வேலை செய்பவர் தான். ஆனால் என்னை எங்கள் தகப்பனார் வந்து எவ்வளோ தூரம் படிக்கணும் படிக்க படிக்க வைக்கிறேன்னு சொன்னார். ஆனால் நான் தான் எட்டாம் வகுப்பு வரைக்கும் படித்துவிட்டு அதோடு நின்று விட்டேன். அதுக்கப்புறம் என் மாமியார் வீட்டில் டீச்சர் ட்ரைனிங்க்கு சேர சொல்லி எங்கள் மாமியார் ரொம்ப தொந்தரவு கொடுத்தாங்க. அதில் சேரலான்னு சொல்லிட்டு யோசிக்கும் போது ஒரு மூணு நாள் பொறுத்து எனக்கு எம்ப்ளாய்மெண்ட்லேருந்து ஒரு ஆர்டர் வருது. அந்த ஆர்டர் எங்கேருந்து வருதுன்னா பப்ளிக் சர்வீஸ் கமிஷன்லேருந்து வருது. அந்த பப்ளிக் சர்வீஸ் கமிஷனுக்கு வேலைக்கு போகிறேன். அன்றைக்கே எனக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் போட்டு ஆர்டர் கொடுக்குறாங்க. அதை பெற்றுக்கொள்கிறேன். அப்பொழுது என்னுடைய டீச்சர் ட்ரைனிங் பண்ண வேண்டும் என்ற நோக்கத்தை மறந்துவிட்டேன். அன்று நான் டீச்சராக இருந்திருந்தால் இந்த ஆயிரம் பிள்ளைகள் என்னிடத்தில் படித்திருப்பார்கள். நல்லது ஒரு பணியிலே அந்த வேலையிலும் நான் அப்பொழுதுதான் காங்கிரஸ் ஆட்சியிலிருந்து திமுக ஆட்சிக்கு வரப்போகிறது அறுபத்தி ஏழு. அப்பொழுது நான் திமுகவில் வருகிறேன். அப்பொழுது என் வேலையை விட்டுவிட்டேன். என் வேலையை விட்டுவிட்டு திமுக திமுக என்று உழைத்தேன்.
இல்லை, நீங்கள் என்ன வேலை என்ன வேலை செஞ்சீங்க? அரசாங்கம் என்ன வேலை செஞ்சீங்க? நீங்கள் அரசாங்கம் என்ன வேலை செஞ்சீங்க?
அரசாங்கத்தில் வந்து பியூன் கம் டிரைவர்
ஓ, அந்த அரசாங்கம் வேலை செஞ்சிருந்தீங்க. இப்போ அந்த வேலையை ரிசைன் பண்ணிட்டு தான் நீங்கள் திமுக கட்சிக்கு வந்துக்கிறீங்க.
அரசாங்கம். ஆமாம்,
உங்கள் பணியை விட்டு திமுக கட்சி வந்தீங்கன்னா நீங்கள் அந்த பணியில் இருந்தால் நீங்கள் எங்கே இருந்திருப்பீங்க? அவங்க கட்சிக்காக நீங்கள் பதவியை விட்டு கட்சிக்காக வாழ்க்கை அனுபவிச்சு வச்சீங்க.
கட்சி கட்சிக்காகலுமே உழைத்து புதூர், அருந்ததிப்பாளையம், ஜோதி நகர் இந்த மூன்று இடங்களிலும் திமுக என்பது கிடையாது. அப்பொழுது நான் திமுகவை வளர்க்க வேண்டும் என்று ஆசைப்பட்டு எங்கள் வீட்டிலே பக்கத்திலே ஒரு கொட்டாய் போட்டு திமுகவை ஆரம்பித்தேன். அப்பொழுது மரியாதைக்குரிய ஜேம்ஸ், மரியாதைக்குரிய அமாவாசை, சங்கரன், அயிலு, இப்படி பெரியவர்களெல்லாம், வஜ்ஜிரம், இவர்களெல்லாம் என்னிடத்தில் வந்து எனக்கு துணையாக, ஒற்ற துணையாக இருந்து, அவர்கள் பெரியவர்கள், சின்ன குழந்தை, இவர்களெல்லாம் என்னை என்கரேஜ் பண்ணி இந்த இந்த அளவுக்கு கட்சியை வளர்த்து ஐநூறு உறுப்பினர்களை சேர்த்து கொடுத்த பெருமை, இந்த திமுகவுக்கு சேர்த்து கொடுத்த பெருமை எனக்குரியதோ திமுகவுக்குரியதோ எனக்கு தெரியாது. ஆகவே திமுகவை எப்போ நான் பற்றும் பாசத்தோடும் அரவணைத்திருந்தேன். ஒரு சில ரெண்டு நண்பர்களால் நாங்கள் திமுகவிலிருந்து அவர்கள் என்னை வெளியேற்றி விட்டார்கள். ஏனென்றால் ஐந்தாவது முறை நான் வெற்றி பெற்றால் துணைத் தலைவராக பதவி கேட்பேன் என்பதை உணர்ந்து என்னை திமுகவிலிருந்து கழித்து விட்டார்கள். காலங்கள் இப்படி ஓடிக்கொண்டிருந்த காலத்தில் தான் இந்த பதவிகளெல்லாம் எனக்கு கிடைத்தது. இது கிடைத்தது என்றால் அதற்கு முக்கிய காரணம் என் துணைவார் எனக்கு ஊட்டின
தைரியம், ஒத்து ஒத்துழைப்பு,
தைரியத்தை நான் தை என் பெயர் தைரியம். அந்த தைரியத்தோடு அவர்கள் ஒத்துழைப்போடு நான் நல்ல முறையில் இந்த பணிகள் எல்லாம் சிறப்பாக செய்தேன் என்பதை இந்த நல்ல வேளையில் உங்கள் மத்தியிலே தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன்.
இந்த பணியெல்லாம் சிறப்பாக பண்ணிடுறீங்க.
நன்றி, வணக்கம்.
நன்றி. இப்போ நம்ம திரு கோ தைரியம் ஐயா பார்த்தோம். அவருடைய கலந்த பாதைகள், அதாவது மிக சீனியர் அரசு திருத்தணியில் மிக சீனியர் அரசியல் தலைவர் அவர். இவர் தான் இன்னைக்கு திருத்தணியில் இவர் தான் மிக மூத்த தலைவர். இவர் கடந்து வந்த பாதைகள் குறித்து.